இலங்கை திருநாடு திருமூலரால் சிவ பூமி என அழைக்கப்படுகிறது. இத்திருநாட்டில் batticaloa மாவட்டத்தின் செட்டிபாளையம் புண்ணியபதியில் சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் தென் திசை நோக்கி கருவறையில் தட்சணாமூர்த்தியாக சிவலிங்க வடிவில் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். வேண்டுவோர் வேண்டியபடி அருள்பாலிக்கும் அருளாட்சி நிறைந்த ஆலயமாக செட்டிபாளையம் சிவன் ஆலயம் பிரசித்தி பெறுகிறது. இவ்வாலய கருவறையில் அமைந்துள்ள மூலமூர்த்தி சோமகலா நாயகி சமேத சோமநாதலிங்கேஸ்வர் என அழைக்கப்படுகின்றார். ஆன்மீக துறவி ஸ்ரீலஸ்ரீ சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்கள் இந்திய காஷ்மீர் தேசத்திலிருந்து 1939 களில் இலங்கை வந்து batticaloa செட்டிபாளையம் கிராமத்தில் சிவன் ஆலயத்தினை நிறுவி மக்களை ஆன்மீக வழியில் செப்பனிட்டு சமூகத்தை நேசிக்கும் நல்லதொரு பரம்பரையினரை உருவாக்கினார். இவ் ஆலயம் இலங்கையில் தென் திசை நோக்கிய சிவன் ஆலயமாகும். மற்றும் மட்டக்களப்பில் எழுவான்கரையில் அமைந்துள்ள தட்சிணாமூர்த்தி வடிவில் மூலவராக சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் புகழ்பெற்ற சிவதலமாகும். இந்தியாவின் காஷ்மீர் தேசத்தில் அவதரித்த ஆன்மீக துறவி ஸ்ரீலஸ்ரீ சோமேஸ்வரானந்தகிரி சுவாமி அவர்கள் பத்திரிகேதாரம், விசாகப்பட்டினம், கல்கத்தா, காசி, அயோத்தி, மணிப்பூர், திருவண்ணாமலை, திருச்சி மற்றும் ஸ்ரீரங்கம் முதலான புண்ணிய தலங்களுக்கு சென்று இறை அருளாசி பெற்று பாண்டுவா என்ற இடத்தில் மகரிஷி ஒருவருடன் இருந்தபோது சுவாமிஜி அவர்களுக்கு சிவபெருமான் ஒரு வேடுவன் உருவத்தில் தோன்றி தாயத்தும் மணியும் அளித்தார் என கலியுக மாயப்பெண் என்னும் இந்தியாவில் வெளியிடப்பட்ட நூலின் மூலமாக அறிய முடிகிறது. ஈழத் திருநாட்டிற்கு 1939 ஆண்டு தலைமன்னார் ஊடாக கால் பதித்த சுவாமிஜி அவர்கள் குறிப்பாக கிழக்கு மாகாணம் பூராகவும் கிராமம் கிராமமாக சென்று தனது ஆன்மீக பணியை ஆற்றி வந்தார். இந்து மத தத்துவ கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பினார். சமய சொற்பொழிவுகள், கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, பன்னிசை பாடுதல் முதலான இறை வழிபாடுகளை ஊக்கப்படுத்தினார். சிவ சின்னங்களை தரிக்க செய்தார். சிவ புராணங்களை நிதமும் ஓதுவதற்கு வழிகாட்டினார். இவரது போதனைகளுக்கு பெருவாரியான மக்கள் வெள்ளமணி திரண்டது. இவரின் மேல் தீராத பக்தி கொண்ட மக்கள் இவரை தங்கள் வாழ்வின் ஆன்மீக குருவாக வழிபடத் தொடங்கினர். இதன் ஈராக திருகோணமலை குச்சவெளியில் செம்பீஸ்வரர் ஆலயத்தை தளமாக கொண்டு batticaloa குருக்கள் மடத்தில் கிருஷ்ணன் கோவில் மற்றும் செட்டிபாளையத்தில் சிவன் ஆலயத்தையும் மக்கள் பங்களிப்புடன் நிறுவினார். குறிப்பாக இவர் செட்டிபாளையத்தில் பல ஆண்டு காலம் தங்கியிருந்து மக்கள் மத்தியில் புரையோடி போயிருந்த சிந்தனையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களை ஆன்மீக வழியில் செப்பனிட்டதோடு சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பணிகளை ஆற்றக்கூடிய வல்லமையினையும் மக்களுக்கு விதைத்தார். ஆலயத்தையும் சமூகத்தையும் ஒருங்கே நேசி.